அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் கைதானவரின் புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னை கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது புகைப்படம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராகவேந்தர், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். நேற்று மாலை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி மற்றும் மாணவன் பேசிக் கொண்டிருந்த போது சந்தேகப்படும்படியான ஒரு மர்ம நபர் அந்த மாணவனை தாக்கிவிட்டு அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். இது தொடர்பாக கொடுக்கப்பட்ட புகாரின் பேரில் விசாரணையானது நடத்தப்பட்டது. கிட்டத்தட்ட 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த விசாரணையானது நடைபெற்று வந்தது. தற்போது அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவன் பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் கைது ஞானசேகரன் என்பவர் கைது செய்யப்படுகிறார். இவர் மயிலாப்பூரை சேர்ந்தவர் என்றும் இவருக்கு வயது 37 என்றும் இவருக்கு வேளச்சேரி, மந்தவெளி உள்ளிட்ட பகுதிகளில் 15க்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் இருப்பதாக போலீசார் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. இவர் கோட்டூர்புரம் மண்டபம் தெரும் பகுதியில் நடைபாதை பிரியாணி கடை நடத்தி வருவதாகவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சம்பவத்தன்று பிரியாணி கடையில் விற்பனை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறம் உள்ளே அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு சென்றதும் அங்கே தனிமையில் இருந்த காதலர்களை தனது மொபைல் வீடியோ பதிவு செய்தும் பின்பு அந்த பதிவை காட்டி மிரட்டி சமூக வலைதளங்களில் போட்டு விடுவதாக கூறி மிரட்டி அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தினந்தோறும் இரவு நேரங்களில் பிரியாணி கடை விற்பனையை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதிகளுக்கு செல்வது, அங்கிருக்கும் காதலர்களை வீடியோ பதிவு செய்து மிரட்டி பல்வேறு மாணவியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த அதாவது நேற்று தனிநபராக சென்று மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த விசாரணையில் ஏற்கனவே முதல் கட்டமாக 2 பேர் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில், மாணவர்கள் என்று தெரிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது 37 வயது வாலிபர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பாக விசாரணையில் தற்போது அவரை இதனை அடுத்து இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட இருப்பதாக போலீசார் தற்போது தெரிவித்திருக்கின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர். அண்மை செய்தி. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியிருக்கிறது. சம்பவத்தன்று பிரியாணி கடையில் விற்பனை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறம் சென்ற ஞானசேகரன் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு சென்று அங்கு தனிமையில் இருந்த காதலர்களை தனது மொபைலில் வீடியோ பதிவு செய்திருக்கிறார். வீடியோ பதிவை சமூக வலைதளங்களில் போட்டுவிடுவதாக கூறி மிரட்டி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தினந்தோறும் இரவு நேரங்களில் பிரியாணி கடை விற்பனையை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு சென்ற ஞானசேகரன். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செயலர் ராகவேந்தர் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராகவேந்தர், விவரங்கள்.
வணக்கம். நேற்று இரவு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் தனிமையாக பேசிக் கொண்டிருந்த மாணவன் மற்றும் மாணவியை ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு புகாரை கோட்டூர்புரம் போலீசாரில் கொடுத்திருக்கின்றனர். அந்த புகாரில் இது போன்று தாங்கள் இருவரும் தனிமையில் இருந்தபோது ஒரு மர்ம நபர் வந்து தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அந்த மாணவனை தாக்கியதாகவும் கூறப்பட்டது. மேலும் பாலியல் வன்கொடுமை செய்ததை அந்த நபர் வீடியோ எடுத்திருப்பதாகவும் அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து இது தொடர்பாக அந்த கோட்டூர்புரம் காவல் உதவி ஆணையர் பாரதிராஜன் இந்த விசாரணையை நடத்தினார். முதல் கட்டமாக 4 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு இந்த இந்த செயலை யார் செய்திருக்கின்றனர் என்பது குறித்து விசாரணையானது நடத்தப்பட்டது. முதல் கட்டமாக அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்திருக்கின்றனர். அங்கு அந்த சிசிடிவி, குறிப்பாக அந்த மாணவன் மாணவி இருந்த நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் சரியாக வேலை செய்யவில்லை என்று கூறப்பட்டது. இதையடுத்து இது தொடர்பாக பல்வேறு கட்டங்களாக விசாரணை நடத்தப்பட்டது. இந்த நுழைவாயிலில் எந்தெந்த நுழைவாயிலில் இந்த மர்ம நபர் வெளியே சென்றிருக்கிறார் என்பது குறித்து விசாரணையானது நடத்தப்பட்டது, ஆய்வு செய்யப்பட்டது. அந்த மர்ம நபர் எந்தெந்த நுழைவாயிலில் உள்ளே வந்தார், எந்த வழியாக வெளியே சென்றார் என்பது அந்த அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்யப்பட்டது. வெளியே இருக்கக்கூடிய அந்த நபர் வெளியே சென்ற போது அந்த சிசிடிவி காட்சி முதற்கட்டமாக கைப்பற்றப்பட்டது. அதன் அடிப்படையில் இந்த விசாரணையை முதல் விசாரணையானது நடத்தப்பட்டது. இதனை அடுத்து அந்த பாதிக்கப்பட்ட நபரை அடையாளம் கண்டறிந்தனர். இதனையடுத்து இந்த வழக்கு தொடர்பாக இது தொடர்பாக வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. அது மட்டுமல்லாமல் மாணவனை தாக்கியது தொடர்பாகவும் புகாரானது அளிக்க பெறப்பட்டு அதன் அடிப்படையில் வழக்கு பதிவானது செய்யப்பட்டது. இதனையடுத்து இந்த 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 செயலை யார் செய்தது என்பது குறித்து ஏற்கனவே அடையாளம் காணப்பட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாருக்கேனும் சரித்திர பதிவேடு குற்றவாளியா என்ற கோணத்திலும் விசாரணையானது நடத்தப்பட்டது. இதையடுத்து இந்த மாணவியிடம் அடையாளம் காணப்பட்ட போது இந்த புகைப்படத்தை இந்த நபரா என்று குறித்து கேட்டப்பட்ட போது 15க்கும் மேற்பட்ட வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்ட வந்த ஞானசேகரன், அதாவது கோட்டூர்புரத்தை சேர்ந்த ஞானசேகரன் தான் இந்த செயலை செய்திருக்கிறார் என்று விசாரணையில் தெரிய வந்தது. அதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் தற்போது மயிலாப்பூரில் வைத்து விசாரணையானது நடத்தி வருகின்றனர். மற்றும் அவர் மீது இது ஏற்கனவே கிட்டத்தட்ட வேளச்சேரி, மந்தவெளி, மயிலாப்பூர் உள்ளிட்ட 15க்கும் மேற்பட்ட திருட்டு மற்றும் வழிப்பறி வழக்குகள் இருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சம்பவத்தன்று பிரியாணி அவர் இந்த ஞானசேகரன் பிரியாணி கடையில் நடத்தி வருவதாகவும் பிரியாணி கடையை விற்பனை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் பின்புறம் இருக்கக்கூடிய அடர்ந்த காட்டு பகுதிக்கு சென்றதும் அங்கே தனிமையில் இருந்த காதலர்களை தனது மொபைலில் வீடியோ பதிவு செய்தும் பின்பு அந்த பதிவை காட்டி மிரட்டி சமூக வலைதளங்களில் போட்டி விடுவதாக கூறி அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. தினந்தோறும் இரவு நேரங்களில் பிரியாணி கடை விற்பனை முடித்துவிட்டு அண்ணா பல்கலைக்கழகத்தின் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு செல்வதும் அங்கு தனிமையில் இருக்கும் காதலர்களை வீடியோ பதிவு செய்து மிரட்டி பல்வேறு மாணவிகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த 23ஆம் தேதி தனிநபராக தான் இந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்திருப்பதாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே முதல் கட்டமாக நேற்று இந்த புகார் அளிக்கப்பட்ட போது 2 நபர்கள் என்று குறிப்பிட்ட நிலையில் தற்போது இந்த வழக்கில் ஒரு நபர் தான் என்று போலீசார் தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர். தற்போது அந்த ஞானசேகரிடம் விசாரணை செய்ததன் அடிப்படையில் வழக்கு பதிவானது ஏற்கனவே வழக்கு பதிவானதும் செய்யப்பட்டது. இதன் அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவரை சிறையில் அடக்கியிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், காவல்துறையின் தகவலின்படி இந்த கைது செய்யப்பட்ட நபரானவர் தினந்தோறும் இரவு நேரங்களில் அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு செல்வதாக அந்த தகவல் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று வருகின்றனர். பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் கூட அங்கு வந்து பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் இந்த இரவு நேரங்களில் போதுமான காவலர்கள் அங்கு இல்லையா? இது தொடர்பாக பல்கலைக்கழகம் என்ன சொல்றாங்க?
குறிப்பாக நல்ல கேள்வி. அதாவது அண்ணா பல்கலைக்கழகம் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மட்டுமே செயல்பட இருக்கும். அதாவது காலையில் ஆரம்பித்து இரவு அந்த 8 மணி வரையில் தான் இது செயல்படும். ஆனால் இரவு நேரங்களில் இது போன்ற நேரங்களில் அங்கு மாணவர்கள் படிப்பதற்கு வருவது மிகவும் குறைவான எண்ணிக்கை தான். இதற்கிடையே அங்கு அந்த வளாகத்திற்குள்ளேயே விடுதிகள் இருக்கின்றன. அந்த விடுதியில் தங்கி படிக்கும் மாணவர்களும் அங்கேதான் இருக்கின்றனர். இதன் காரணமாக அங்கே தற்போது அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு தனியார் பாதுகாப்பு காவலர்கள் தான் இருக்கின்றனர். இந்த பாதுகாப்பு காவலர்கள் குறிப்பான அளவில் தான், குறிப்பிட்ட அளவில் தான் இருக்கின்றனர். அவர்கள் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் மட்டுமே கிட்டத்தட்ட பல ஏக்கர்கள் கொண்டது. இது ஒரு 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 அதன் காரணமாக தான் அங்காங்கே சிசிடிவி பொருத்தப்பட்டிருக்கின்றன. அந்த சிசிடிவி பொருத்தப்பட்டு அங்கிருந்து கண்காணிப்பு பணிகளில் தனியார் காவலர்கள் ஈடுபட்டு வந்த நிலையில் இந்த சம்பந்தப்பட்ட இடமானது வெகு தொலைவில் இருக்கிறது, அடர்ந்த காட்டுப்பகுதியில் தான் இருக்கிறது. எனவே மாணவனும் அந்த மாணவியும் தனிமையில் இருந்ததை அவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி, ஞானசேகரன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி வீடியோ பதிவு செய்து அந்த பாலியல் வன்கொடுமை செய்திருப்பது விசாரணையில் தெரிவித்திருக்கிறது. இதே போன்று பல மாணவிகளிடம் இதே இடத்தில் அந்த இடத்தில் குறிப்பாக அந்த இடத்தில் இது போன்று பல மாணவிகளிடம் இவ்வாறு தவறான விஷயத்தில் ஈடுபட்டிருப்பதாக விசாரணையில் தெரிவித்திருக்கிறது. எனினும் இது தொடர்பான புகாரானது அங்கு கோட்டூர்புரம் போலீசார் தரப்பில் யாரும் கொடுக்கப்படவில்லை. ஆனால் இவரிடம் விசாரிக்கப்பட்ட போதுதான் இது போன்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது ஞானசேகரிடம் இந்த வழக்கு தொடர்பாக மட்டுமே வழக்கு பதிவானது செய்யப்பட்டிருப்பதாகவும், வேறு யாராவது இது பாதிக்கப்பட்டிருக்கும் பட்சத்தில் இந்த நபர் மீது புகார் அளிக்கும் பட்சத்தில் அவர்களது முழு தகவலும் யாருக்கும் அளிக்கப்பட மாட்டாது என்று போலீசார் தரப்பில் தெரிவித்திருக்கின்றனர். எனவே இது அடுத்த கட்டமாக வேறு சிலர் யாராவது போலீசார் இது ஞானசேகரன் மீது புகாரை பெற இருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.